வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த போஸ்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, genreviews sponsor video. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விதமான ஒரு ஜாதகங்கள் இருக்குது. வன்னியர் குலத்தில் கேட்டிருந்தீங்க, இருந்தால் எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கோம். அவர் பேர் பார்த்தீங்கன்னா விஜயேந்திரன். ஓகேங்க சார், உங்களுக்கான வீடியோவை போட்டிருக்கலாம். செல்வி மேடம் கேட்டிருந்தீங்க. ஓகே, இருக்குது. உங்கள் மகன் செல்வி மேடம் அப்படிங்கிறது, அவருக்கு பார்த்தீங்கன்னா மகள். ஓகே, ரெண்டு பேருமே இது என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான தகவல் நான் தகவல் அனுப்பி கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளரில் திருப்பூர் மாவட்டத்தில் மூணு பேர் கேட்டிருந்தாங்க. நான் ஒன்றும் அட்டாச் பண்ணலான்னு தான் பார்த்தேன். அது ஒன் இயர் ரெண்டுமே. அது என்ன கேட்டிங்கன்னா நிறையா பார்த்துட்டு கேட்குறீங்க, ஆனால் அது நிறைய பேர்த்து அது ஏமாற்றமாக போயிடுது. அதனால தான் நான் போடல. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு தேவைப்படுறவங்க மட்டும் இது கால் பண்ணுங்கள். ஒன் இயரில் மூணு பொண்ணுமே சுத்த ஜாதகம். ஓகே, இது வந்து தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கொங்கு வேளாளரில் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டில் செவ்வாய், ஒன்று ராகு கேது. ஓகே, கால் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்லுங்கள். உங்களுக்கு முழு விவரம் மொபைல் நம்பரோடு உங்களுக்கு சென்ட் பண்ணும். முற்றிலும் இலவசம்தான், எந்த ஒரு சார்ஜும் பண்ண மாட்டோம். நன்றி.